Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். சாத்திரம் தெளிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்முடைய இந்து மதத்திலே பலவிதமான சம்பிரதாயங்கள் இருக்குது. அதில் ரொம்ப ஒரு முக்கியமானது அப்படின்னு சொன்னால் சாக்தம சம்பிரதாயம். இதை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சியோட நோக்கம். இதிலே நம்முடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக நம்முடன் இணைந்திருப்பவர் டாக்டர் அரவிந்த் சுப்பிரமணியம் அவர்கள். அவர்களுக்கு என்னுடைய வணக்கம்.
வணக்கம்.
அவரை பற்றி சொல்ல வேண்டுமானால் தினமலருக்கு அறிமுகமே தேவையில்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நமக்கு ரொம்பவும் பரிச்சயமானவர். ஆன்மீக பேச்சாளர், எழுத்தாளர், அதே போல் யூஎன்னில் கூட இவர் பேசியிருக்கிறார். முப்பத்தைந்து நூல்களுக்கும் மேலாக எழுதியிருக்கிறார். அதில் சரிபாதி சாக்த சமயத்தை பற்றியவை. அதனால்தான் இந்த இன்டர்வியூக்கு வந்து அவர் வந்து அழைச்சிருக்கோம். அதுபோக புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய புவனேஸ்வரி பீடம், அதனுடைய மாத இதழ் புவனேஸ்வரி விஜயம், அதனுடைய எடிட்டராகவும் இருக்கார். அதனால தான் இந்த நிகழ்ச்சிக்கு அவரை வந்து அழைச்சிருக்கோம். நம்முடைய கேள்விகளுக்கு அவர் தொடர்ந்து பதில் சொல்வார். வணக்கம். முதலாவதாக சாக்த சம்பிரதாயம் அல்லது சாக்த சமயம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ வைஷ்ணவம் அப்படின்னா விஷ்ணுவை வழிபடுபவர்கள், விஷ்ணுவை பரதெய்வமாக கொண்டவர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் சைவம்னா சிவன் அப்படின்னு சொல்லி, சாக்தம் அப்படிங்கிறதுக்கு எக்ஸாக்ட் டெஃபினிஷன் என்ன?
நீங்களே சொன்னது தான், இப்போ அதுக்கான விளக்கம் அதுதான். விஷ்ணுவை பரதெய்வமாக கொண்டவர்கள் வைணவர்கள், சிவனை பரதெய்வமாக கொண்டவர்கள் சைவர்கள்னு சொல்வது போல சக்தியை, அம்பிகையை பரதெய்வமாக, அம்பிகையை முழுமுதற் தெய்வமாக உடைய சம்பிரதாயத்துக்கு சாக்த சம்பிரதாயம் அப்படின்னு பேர். சக்தி வழிபாடு அப்படிங்கிறது தான் சாக்த சம்பிரதாயம். இதில் நிறைய பேர் என்னென்னா சக்த சாக்த சம்பிரதாயம் அப்படின்னாலே உடனே ஏதோ ஒரு பிளாக் மேஜிக்கு, ஏதோ ஒரு ஒரு பயப்படக்கூடிய விஷயம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தவறான புரிதல் சில பேராகிட்ட இருக்குது. அது அவசியம் இல்லை. எப்படி சைவம் இருக்கோ வைணவம் இருக்கோ அதுபோல் சக்தியை முழுமுதற் தெய்வமாக வழிபடக்கூடிய ஒரு முறையாக சாக்தத்தை நம்ம பார்க்குறோம்.
ரைட். இப்போது அப்படி சொல்லும்போது விஷ்ணுவை பரதெய்வமாக கொண்டவர்கள் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு டெஃபினிஷன் கொடுக்குறோம். அதாவது இவர்கள் வந்து வைதீக மதம், வேதத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், ராமானுஜ சம்பிரதாயம், அது முழுக்க முழுக்க வைதீக மதமாக வந்து இருக்குது. அதே போல் சைவர்களும் அதே மாதிரி பலவித பிரிவுகள் இருக்குது. அதில் வந்து சில பேர் முழுசாக வேதத்தை வந்து ஏற்றுக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ சாக்தத்தை பொறுத்த வரைக்கும் வேதத்தை முழுதாக ஏற்றுக்கொள்கிறார்களா? சாக்தம்ங்கிறது வைதீக மதம்னு சொல்லலாமா?
சந்தேகம் இல்லாமல் சொல்லலாம்.
ரைட்.
ஏன்னா சாக்தம் வந்து ஏதோ வேதத்துக்கு புறம்பானதுன்னு ஒரு த இதுவும் தவறான புரிதல் தான். ஏன்னா நம்ம சாக்த மதத்தை பற்றி மக்களிடத்துல ஒரு தெளிவு இல்லை. நம்முடைய எல்லா தர்மங்களுமே வைதிகத்தை அடிப்படையாக கொண்டது. வேதத்தை ஏற்காத தர்மம் நம்முடைய சம சமயத்துக்கு புறம்பான சமயம்தான். அப்படி சொல்லும்போது சாக்தம் நம்முடைய முழுக்க முழுக்க நம்முடைய தர்மத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சமயம்தான். சந்தேகம் இல்லாமல் வேதத்தை ஏற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இன்னும் சொல்ல போனால் இந்த சாக்த சம்பிரதாயத்தில் இருக்கக்கூடிய பல விதமான வழிபாட்டு முறைகள்லையும் வைதிக மந்திரங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் இருக்கிறத பார்க்குறோம். சாக்தத்தில் ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சாக்தத்தையும் ஸ்ரீவித்தியையும் ஒன்றா கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. ரெண்டும் வேறு வேறு.
ஓஹோ.
சாக்தம் அப்படிங்கிறது சக்தியை பரதெய்வமாக சொல்லக்கூடிய வழிபாட்டு முறை. ஸ்ரீவித்தியை அப்படிங்கிறது சிவனும் சக்தியும் ஐக்கியமாக இருக்கக்கூடிய அபேதமாக சிவசக்தி அபேதத்தை சொல்லக்கூடியதான் சிவா சிவசக்தி ஐக்கிய ரூபிணி அப்படின்னு தான் சொல்கிறோம். சிவமும் சக்தியும் இணைந்திருக்கக்கூடிய தன்மை தான் ஸ்ரீவித்யை. நிறைய பேர் இது ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம்.
அப்போது இது ரெண்டும் அதோடைய என்ன தசமகாவித்யான்னு சொல்கிறோம் சாக்தத்தில். பத்தும் பத்து வகையான முறைகள், அம்பிகையுடைய பத்து வடிவங்களை தனித்தனியாக உபாசிக்கக்கூடிய முறைகள் தசமகாவித்யான்னு சொல்கிறோம். அதில் ஒன்றாக நம்ம ஸ்ரீவித்யை சொல்கிறோமே ஒழிஞ்சு இப்போ அதில் ஒரு ஸ்ரீவித்யை தான் பிரபலமாக இன்னைக்கு இருக்குது. அண்ட் அது விசேஷமாகவும் சொல்லப்படுற காரணத்தினால பல பேர் இது ரெண்டையும் ஒன்றா கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் தன்மைகள் வேறு தான். எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, அந்த வேதமே அடிப்படையாக இருக்குது இந்த வழிபாட்டு முறைகளுக்கு. இது எங்கேயும் வேதத்துக்கு புறமான வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறது தவறான புரிதல். பாஸ்கர் ராயர் கூட தன்னுடைய உரையில சொல்லும் போதும் இல்லை இப்போ எத்தனையோ உபனிஷத்துகளையும் நம்ம பார்க்கும்போதும் அம்பாவுடைய மந்திரங்களுடைய ஜபத்தையும் காயத்ரி மந்திரத்தையும் துல்லியமாகத்தான் சொல்லியிருக்கு. ஸோ இது காயத்ரி தான் வேதத்துக்கு அடிப்படை. இப்போ இந்த உபாசகர்கள் நித்தியம் ஜபிக்கக்கூடிய ரஷ்மி மாலா மந்திரங்களில் கூட முதல்ல காயத்ரி தான் வருது. Adishankara உம் தன்னுடைய சௌந்தரலகரியில் ஒரு இடத்துல சொல்கிறார், அத்தனை பேருமே காயத்ரி உபாசிக்கக்கூடிய அத்தனை பேரும் சைவர்களானாலும் வைஷ்ணவர்களானாலும் அவர்கள் சாக்தர்களே.
ஓ
ஏன்னா இந்த காயத்ரிங்கிற மந்திரம் வந்து சாக் சக்தி வழிபாட்டை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு ஒரு ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அதனால் வேதத்திலிருந்து புறமானதுங்கிறது ரொம்ப தவறான புரிதல். துர்காந்தேவியும் சரணமகம் பிரபத்தியன்னு வேதம் சொல்கிறது.
ம்
வேதம் சரணாகதியை வேற எங்கேயும் பேசலை. வேதமே என்ன சொல்கிறது அப்படின்னா, துர்காந்தேவியும் சரணமகம் பிரபத்தியன்னு துர்கையினிடத்து தான் சரணாகதி அடைவதாக வேதம் சொல்லும்போது சாக்தத்துக்கு வேதம் தானே அடிப்படையாக இருக்க முடியும்.
அதே தான். இப்போ அதுதான் நீங்கள் சொன்னது போல் ஒரு தவறான புரிதல் மக்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா ரொம்ப ஆழமாக படிக்காதவர்கள், மேலோட்டமாக பார்க்குறவர்களுக்கு இப்படியான புரிதல்கள் இருக்குது. அதை நீக்கணும், அதை பற்றி தெளிவு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை கூட. அப்படி பார்க்கும்போது இப்போ வேதத்தை அடிப்படையாக கொண்டு வைஷ்ணவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாராயண சுக்தம், புருஷ சுக்தம் இதெல்லாம் வந்து விஷ்ணுபரமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சைவர்கள் ருத்ரம் மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கொண்டு சிவபரமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. வேதத்தில் இப்படி சக்திக்கு உண்டா?
நான் சொன்னேன் இப்போ ஏற்கனவே சொன்னது போல் துர்கா சுக்தம் சரணாகதி பற்றி வேதம் பேசுகிறது. சரணாகதி பற்றி பேசக்கூடிய ஒரே இடம் எனக்கு தெரிஞ்சு துர்கா சுக்தத்தில் அம்பாளை பற்றி அம்பிகையின் இடத்துல வேதம் சரணாகதி அடைகிறதுன்னு சொல்லி சொல்கிறது. துர்காந்தேவியும் சரணமகம் பிரபத்தின்னு சொல்லி வரக்கூடியது. இதை விட வேற என்ன இருந்துட முடியும்? இது இல்லாமல் எத்தனையோ உபனிஷத்துகளும் இருக்குது. அம்பாளை பற்றி இருக்கக்கூடிய பல உபனிஷத்துகளும் பின்னாடி இருக்கத்தான் செய்யுது. அதனால் வேதம் வந்து அம்பாளை வழிபாட்டுக்கு புறம்பானது அப்படிங்கிறத நம்ம எக்காலத்தையும் ஏற்றுக்க முடியாது.
இப்படி சொல்லும்போது சைவத்தில் சில பிரிவுகள்லாம் இருக்குது. அதில் வந்து ஒவ்வொரு கொள்கை அடிப்படையில் இருக்குது. சில சத்வ சில சைவ மதங்கள் வந்து அத்வைத்தமாக இருக்குது, சில இது துவைத்தமாக இது மாதிரி இருக்குது. அதே போல் வைஷ்ணவத்துலேயுமே வந்து மாத்வங்கிறது துவைத்தமாகவும், விசிஷ்டாத்வைதம் வைஷ்ணவம் வந்து ஸ்ரீ வைஷ்ணவம் விசிஷ்டாத்வைதமாகவும் இருக்கிறது. இல்லை சாக்தம் வந்து எதில் வரும், எந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டது?
நீங்கள் சாக்தங்கிற கொள்கையை எடுத்துட்டீங்கன்னா சந்தேகம் இல்லாமல் துவைதம் தான். அம்பிகையுடைய பரத்துவத்தை பேசக்கூடியது தான். அதுலேயே ஸ்ரீவித்யன்னு வந்தோம்னா அது அத்வைதமாக இருக்குது.
ஓஹோ, ரெண்டுமே உண்டு இதில்.
ரெண்டுமே உண்டு. அதனால் வந்து நம்ம எந்த பிரிவு எடுத்துட்டு இருக்கோங்கிறத பொறுத்து. ஏன்னா இப்போ சாக்த ஸ்ரீவித்யக்குள்ளே பல தரிசனங்கள் இருக்குது. தரிசனத்தில் ஒரு தரிசனமாக வைதிக தரிசனம் சொல்லப்பட்டிருக்கு, சைவ தரிசனம், வைஷ்ணவ தரிசனம், சாக்த தரிசனமும் தனியாக அங்கே சொல்லப்படுறது. அப்போ அதுலேருந்தே சாக்தம்ங்கிறது தனியாக நிற்கக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சாக்த வித்தியக்கு அதிஷ்டாதிரியாக புவனேஸ்வரியை சொல்லியிருக்கும் உன்னுடைய. அதனால இந்த புரிதல் அப்படிங்கிறது எப்படி விஷ்ணுவை பா முழுமுதற் கடவுளாகவும் சிவனை முழுமுதற் கடவுளாக பார்க்குறவோ அதே போல் அம்பிகையை அந்த வழிபாடு அப்படின்னு வந்துட்டானாலே துவைதமாகத்தான் இருக்குது.
இப்படி சொல்லும்போது பொதுவாகவே சாக்தம் பற்றி சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்ன அப்படின்னா, அது ரொம்ப ரகசியமானது, குக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன?
ஏன்னா இது ம பிரகட்யம்னா குறியாதுன்னு சொல்கிறோம். அதாவது இதை வந்து பிரகடனப்படுத்தி விளம்பரப்படுத்தி நான் சாக்தன், நான் உபாசகன் அப்படிங்கிறத சொல்லக்கூடாது அப்படிங்கிறோம்.
ஓஹோ.
ஏன்னா இது முழுக்க முழுக்க நம்ம கண்டெம்ப்ளேட் பண்ணி நம்முடைய ஞானத்துக்காக நம்முடைய ஜீவனுடைய ப பர்பஸ்ன்னு சொல்கிறோமே, அந்த மோட்சத்தை நோக்கி இருக்கக்கூடிய ஒரு கண்டெம்ப்ளேட் பண்ணி பண்ணக்கூடிய ப்ராக்டிக்கல் ப்ராசஸ். அது எல்லாருக்கும் சொல்லி புரிய வைக்கவும் முடியாது, புரிய வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இப்போ ஒரு சர்ஜரி பண்ணுறோம், ஒரு டாக்டர் பண்ணுறார், அதுக்கு இப்போ அது தேர்ந்த படிப்பை உடி படித்து முடித்து அது பண்ணாவனுக்கு தான் சர்ஜரி பண்ண முடியும்.
ம்.
எல்லா டாக்டரும் கூட சர்ஜரி பண்ணுறது இல்லையே.
இல்லை,
நம்ம சர்ஜரி எனக்கு பண்ண போகிறோம், எனக்கு என்னெல்லாம் பண்ண போகிறேன்னு சொல்லுங்கன்னு நம்ம கேட்கறது இல்லை. ஆனால் அதில் தேவை ஏற்பட்டு அதுக்கான விஷயம் இருக்கிறவங்களுக்கு அதை புரிந்து கொண்டவன்னா அடுத்த லெவலுக்கு போக முடியாது.
ஆமாம், யார் தேடி வராங்களோ அவங்களுக்கு தான்.
தேடி வராங்க மட்டும் இல்லை, இந்த நார்மலாக டாக்டர் இருக்கிறவரே அதுக்கு உடல் கூறு புரிந்தவர் தான் சர்ஜரிக்கு போகிறார், அடுத்த லெவலுக்கு போகிறார். அதுபோல தான் நம்ம பா எல்லா விஷயங்களையும் வழிபாட்டு முறைகளை க கடைபிடிக்கக்கூடியவர்களுக்கு இது உள்ளுக்குள்ளே அந்தர்முகமாக நடக்கக்கூடிய அந்தர்முக சமாராத்தியான்னு சொல்கிறோமே, அதுபோல் உள்ளே நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அது யாருக்கு தேவை இருக்கோ, யாருக்கு அதற்கான தேடல் இருக்கோ அவர்களுக்கு தான் இது போய் சேரணுங்கிற ஒரு விதி தான் வழி வழியாக இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அந்த காரணத்தினால தான் இது ரொம்ப நம்ம பிரகடனப்படுத்தி, பிரகடனம்னா புரியாதுன்னா அதானே அர்த்தம், ரொம்ப பிரகடனப்படுத்தி விளம்பரம் பண்ணி போர்டு பிடிச்சி வாங்கணும்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எவனுக்கு தேவை இருக்கோ அவர்கள் இதை இது உணர்ந்து இதுதான் அப்படிங்கிற மார்க்கத்துக்கு வருபவர்கள் இதை ஏற்கிறார்கள்.
சாக்த சமயம் பற்றி சொல்லும்போது இந்த சக்தி பீடங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்கு இல்லையா? அது ஏன், என்ன காரணங்கள்?
இல்லை, பௌராணிகமாக நம்ம பார்க்கும்போது சக்தி பீடங்கள் ஒரு ஒரு க்ஷேத்திரத்துக்கு ஒரு க்ஷேத்திர புராணம் சொல்கிறோம். ஒரு சிவஸ்தலங்களுக்கு நம்ம எடுக்கும்போது ஒரு ஒரு க்ஷேத்திரத்துக்கு இந்த ஒரு வழி ஒரு சில காரணங்களுக்கால் இந்த ஸ்தலங்களுக்கு விசேஷங்கள் ஏற்படுறது. அதில் சக்தி பீட்டங்கள் அப்படின்னு சொல்லும்போது புராணத்தின் பிரகாரம் தட்சியங்கியத்துடைய பூர்த்தியில் அம்பிகையுடைய உடல் பாகங்கள் சிதறி விழுந்ததாக சொல்லப்படுறது. அந்த சிதறி விழுந்த பாகங்கள் எல்லாம் சக்தி பீடங்களாக அறியப்படுறது. இப்போ ஐம்பத்தி ஓரு மாத்திருக்கா அக்ஷரங்கள் இருக்குது. அந்த மாத்திருக்கா அக்ஷரங்களை குறிக்கக்கூடிய ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சில வகைகள் இருக்குது. இன்னும் சில விரிவடைந்து நூற்றி எட்டு சக்தி பீடங்கள்னு சொல்கிறது உண்டு. மகாசக்தி பீடங்கள்னு பதினெட்டுன்னு சொல்கிறது உண்டு. அப்போ இது பல வகையான பிரிவுகள் பல்வேறு புராணங்களில் இல்லை பல்வேறு தந்திரங்களில் கொடுக்கப்பட்டதாக இருக்குது. அந்த சக்தி பீடங்கள் மொத்தத்தில் எல்லாமே அம்பிகையுடைய கேந்திரங்களாக, அம்பாளுடைய சக்தி ஒரே கூடிய ஒரு விசேஷமான ஸ்தலங்களாக இருக்குது. அப்போ இந்த எவன் வாழ்க்கையில் சம்பத்தை அடையணும்னு நினைக்கிறானோ, ஞானத்தை அடையணும்னு நினைக்கிறானோ, வாழ்க்கையுடைய பர்பஸ்னு சொல்கிறோமே இந்த மோட்சத்தை அடையணும்னு நினைக்கிறானோ, எது அடைவதாக இருந்தாலும் அவன் இந்த சக்தி பீடங்கள் இருக்கக்கூடிய ஸ்தலங்களில் போய் இருந்து அந்த தன்னுடைய அனுஷ்டானங்களையும் உபாசனைகளையும் வைத்துக் கொண்டால் பலன்கள் கூடுதலாகவும் விரைவாகவும் அவன் எதை எதிர்பார்க்கிறானோ அந்த தேவியோட அனுகிரகமும் அவனுக்கு கிடைக்கும்னு சொல்லி புராணங்கள் சொல்கிறது.
அதனால் இந்த கோவில்களுக்கு சென்று அங்கே வழிபடணும் அப்படிங்கிறது.
ஆமாம், சக்தி பீடங்களுடைய விசேஷம் இப்போ எல்லா கோவிலுமே அதுதானே. எந்த கோவிலாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை வழிபடக்கூடியவர்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடியது அந்த கோவில் வந்து தேவதையுடைய முக்கியமான கோவில்களுக்கு போய் வழிபடுறதுன்னு ஒரு விஷயம் வச்சுருக்கோம். இந்த சாக்த வித்தியை அப்படிங்கிறது மேக்சிமம் நம்ம பண்ணக்கூடிய உபாசனையாகவும் தனிப்பட்ட வழிபாடுகளாகவும் ஜபங்களாகவும் அப்படி இருக்கிற ஒரு காரணத்தினால அவருக்கு அங்கே போய் தரிசனம் பண்ணி அங்கே இருந்து பண்ணக்கூடிய வழிபாட்டு முறைகளுக்கு அந்த சக்தி இன்னும் கூடுதலாக கொடுக்கக்கூடிய தலங்களாக இந்த சக்தி பீடங்கள் வழங்குறது.
இப்போது சாக்த சமயத்தை பற்றி சொல்லும்போது இப்போ நமக்கு தெரியுது, சைவத்துக்கு தனியாக ஆதீன மடங்கள் அப்படின்னு இருக்குது, வைஷ்ணவத்துக்கு ஜீயர் மடங்கள் இருக்குது, சங்கர மடங்கள் இருக்குது. சாக்தத்துக்குன்னு சொல்லி தனி மடங்கள் உண்டா?
சாக்தங்களுக்கு தனி மடங்கள் கிடையாது. நான் முதல்லயே சொன்னது போல் இது வந்து தனிப்பட்ட ஒரு உபாசனா மார்க்கமாக இருக்குது, ஒரு குரு பரம்பரையாக இருக்குது. தனியாக மடங்களை வைத்து அதை எஸ்டாப்ளிஷ் பண்ண மாதிரி விஷயங்கள் இது வரைக்கும் இல்லை. உபாசகர்கள் இருந்திருக்காங்க, அவங்களுடைய ஒரு விசேஷத்தினால அது ஒரு பீடங்களாக ஸ்தா பிரகாசமாயிருக்கே ஒழிஞ்சு சாக்தத்துக்கு தனியாக இந்த மாதிரியான மடங்கள் இந்த மாதிரியான பீடங்கள் அப்படிங்கிறது இருக்கிறது குறவு தான்.
குறைவு தான். இப்படி சொல்லும்போது ஏன் இந்த மடங்கள் பொதுவாக இருக்குது அப்படின்னா, இப்போ ஒரு வைணவர் ஒரு மனிதர் அங்கே போகிறார் அப்படின்னா, ஒரு ஹிந்து ஒரு போகிறாருன்னா வைஷ்ணவ மடத்தில் போய் ஜீயர்கிட்ட பஞ்சசம்ஸ்காரம் வாங்கி கொண்டு ஒரு வைணவராக மாறுகிறார். அதே போல் சைவத்துக்கு இருக்குது. இப்போ ஒரு சாக்தர் ஆகணும் அப்படின்னா அந்த மடங்களே இல்லை அப்படின்னா அது எப்படி ஒருவர் பொது இந்து வந்து சாக்தராக மாற முடியும்?
அதாவது மடங்கள் தான் பண்ணணுங்கிற அவசியம் இல்லாமல் எத்தனையோ குரு பரம்பரைகள் இருக்குது. சாக்தத்துடைய விசேஷம் அதுதான். சாக்தத்துடைய விசேஷம் இது காலங்காலமாக காலங்காலமாக இது குரு பரம்பரைகளாகவே அந்த ஒரு ஒரு குரு பரம்பரையும் எவன் பூர்ண பூர்ண தீட்சையாக இருக்கோ அவனுக்கு வந்து அவன் இருக்கக்கூடிய இடமே பீடமாக இருக்குது. அதனால் இது வந்து ஒரு ஒரு துறவிகள்கிட்ட தான் வாங்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நியமங்கள் இல்லாமல் இது வந்து சௌபாகிய வித்தியாகவும் விளங்கக்கூடிய ஸ்ரீவித்தியை இருக்கு இல்லையா, அது மாதிரி இருக்கிற காரணத்தினாலையும் இது ஒரு கிரகஸ்தர்களிடமும் குருவாக வகிக்கக்கூடிய வைஷ்ணவத்துக்கு இந்த சம்பிரதாயம் இருக்கே, கிரகஸ்த பீடங்களும் இருக்கத்தான் இருக்குது. அதே போல் இங்கேயும் கிரகஸ்த பீடங்கள் தான் பெரும்பான்மையாக இருக்குது.
ம்
அதனால் துறவிகள் தான் இருந்து பீடங்கள் பீடாதிபதிகளாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நியமம் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஒரு வீ ஒரு வீட்டில் இருந்து பண்ணக்கூடிய ஆராதனை கிரமமாக அவங்க குரு பரம்பரையாக வந்தாலே அதுவே ஒரு பீடமாக தான் நம்ம நினைக்கிறோம். நம்ம பீடம்னு நம்ம நினைக்கிற டெஃபினிஷனில் அது இருக்காது, அவ்வளோதான். மிச்சப்படி அது ஒரு ஒரு உபாசகனுடைய வீடும் சக்தி பீடமாகத்தான் இருக்குது.
ஏன் கேட்குறேன்னா, பொதுமக்களுக்கு பார்க்கும்போது பெரிய அளவில் மடங்கள் அப்படி இருக்கும்போது நமக்கு அது நேரடியாக கண்ணுக்கு தெரியுது இல்லையா? சாக்தம் பற்றி சொல்லும்போது அப்படி அப்படி ஆச்சாரியர்கள் டக்குன்னு நமக்கு தெரியிற தெரிய மாட்டேங்கிறாங்க. அதனால தான்
இல்லை அதுதான். ஏன்னா அதை வந்து அவர்கள் வந்து தங்களை பிரகாசப்படுத்திக்கிறதுக்கோ தங்களை விளம்பரப்படுத்திக்கிறதுக்கோ தங்களை தான் சாக்தன் அப்படிங்கிறதே வெளியில் சொல்லக்கூடாதுன்னு தானே சொல்கிறாங்க. அதனால் வந்து தனக்கான ஒரு தேடலாகத்தான் அதை நம்ம பார்க்கணும். தனக்கான ஒரு ஆத்ம முன்னேற்றத்துக்கான ஒரு உபாசனையாக வச்சுக்கணுமே ஒழிஞ்சு இதை வந்து நம்ம வந்து தன்னை அதனால் விளம்பரம் தேடிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கக்கூடாதுன்னு தான் விதி.
இப்படி சொல்லும்போது இந்த சாக்த சம்பிரதாயம் இந்தியா முழுக்க இருக்கு இல்லையா? ஈவன் சில சக்தி பீடங்கள் இந்தியாவுக்கு வெளியே கூட இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
நம்ம லங்காயாம் சங்கரி தேவின்னு முதல் இந்த மகாசக்தி பீடம் பதினெட்டு ஸ்லோகத்தில் முதல் ஸ்லோகமே லங்காயாம் சங்கரி தேவின்னு ஆரம்பிக்கும், ஸ்ரீலங்காவில் இருக்குது.
ஓ சூப்பர். ஆஹா, பங்களாதேஷ் பாகிஸ்தானில் கூட இருக்கு.
இப்போ அதான் அதெல்லாம் நம்ம பழைய பாரதம் தானே. இன்றைக்கி தான் நம்ம லைன் போட்டு பிரித்து வச்சுருக்கோமே ஒழிஞ்சு பழைய காலத்து அது எல்லாமே பாரதத்தோடு சேர்ந்து தான் இருந்தது.
ஆமாம் ஆமாம், Right right. அகண்ட பாரதத்தை சேர்க்கறதுல சாக்தத்துக்கு ஒரு பெரிய ஆமாம்
சேர்க்கறது அது எல்லாமே வரதான் செய்கிறது. அங்கே டாக்காவில் வந்து டாக்கேஸ்வரி இருக்கா, அது மாதிரி பாகிஸ்தான் சொல்லி நிறைய இடங்கள்ல இருக்குது. இங்க்லாஜ்னு சொல்லி இப்போது பலூச்சிஸ்தான் பக்கத்தில் இருக்குது. ஹிங்க்லாஜ் தேவியுடைய கோவில்கள் அங்கே இருக்குது. அது ஒரு அதெல்லாம் சக்தி பீடங்கள் ஒன்றாக சொல்லப்படுறது.
ஓ, ரைட். இந்தியாவை இணைக்கக்கூடியதில் ஒரு பெரிய பங்கு இருக்குன்னு சொல்லலாம்.
ஆசேது ஹிமாச்சலம்னு சொல்லும்படி எல்லா இடத்துலையுமே அம்பாளுடைய சக்தி பீடங்கள் இருக்குது.
Right right okay. இப்படி சொல்லும்போது குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்க்கும்போது சாக்த மரபுக்கு ஏதாவது ரெக்கார்ட்ஸ் நம்ம பார்க்க முடியுதா? சைவத்துக்கு இப்போது நாயன்மார்கள் பாடல்கள் இருக்குது, அதே போல் வைணவர்களுக்கு ஆழ்வார்கள் இருக்காங்க. இந்த மாதிரி சாக்தர்களுக்கு உண்டா?
தமிழ் பாடல்கள் அப்படிங்கிறது நம்ம இப்போது சில சித்தர்கள் பாடல்களை சொல்லலாம். அதில் வந்து நமக்கு வந்து சில குறிப்புகள் கிடைக்கிறது. அது அதை தாண்டி நம்ம பார்த்தோம்னா அம்பாள் உபாசனையில் முக்கியமாக சொல்லக்கூடிய ஸ்ரீவித்யக்கு லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு உரை எழுதியிருக்கக்கூடிய பாஸ்கர ராயர், அவர் மராத்தி தேசத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட அவர் இருந்ததெல்லாம் தமிழ்நாட்டில். அவர் வந்து பாஸ்கரராயபுரம்னு அந்த ஊரே இருக்குது இன்றைக்கி தஞ்சாவூர் ஜில்லாவில். ராஜா அவர் பேரில் சாசனம் பண்ணி கொடுத்த பாஸ்கரராயபுரம்ங்கிற ஊரே இருக்குது. லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு Adishankara ஏ ஒரு உரை எழுதாத போது இவர் தான் எழுதுறார். ஏன்னா அந்த ஒரு ஒரு சுவாரஸ்யமான வரலாறு சொல்கிறது உண்டு. Adishankara முதல்ல அதை தான் எழுத தீர்மானித்தார். தன்னுடைய சிஷ்யரை கூப்பிட்டு லலிதா சஹஸ்ரநாம ஓலைச்சுவடியை கொண்டு வர சொல்லும்போது விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை அவர் கொண்டு வந்தார் அப்படின்னும் மூன்று முறை அனுப்பியும் மூன்று முறை விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை எடுத்துன்னு வரார் அவர். ஏன்னு கேட்டபோது, இல்லை ஒரு சின்ன பொண்ணு இருந்து இது நீ கொண்டே கொடுத்தா போறேன்னு என் கையில் கொடுத்துட்றா, அதனால் எனக்கு வந்து பதில் சொல்ல முடியல, அவளோட பிரகாசத்துக்கு முன்னாடி எனக்கு பேச முடியல, அவள்கிட்ட மறுத்து சொல்ல எனக்கு மனசு இல்லாமல் திருப்பி வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னபோது, இப்போ நமக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமம் எழுதத்தான் இறைவனுடைய கட்டளை இருக்குது, லலிதா சஹஸ்ரநாமத்தை எழுதுறதுக்கு பின்னாடி ஒருத்தர் வருவார்னு அவர் Adishankara எழுதாமல் வச்சிருந்தார் அப்படின்னும், அதை எழுதுறதுக்காகவே பாஸ்கரராயர் வந்தார்னு சொல்லி நம்ம அது மரபு வழியாக கதைகள் சொல்கிறது உண்டு. அந்த பாஸ்கரராயர் லலிதாசகஸ்ரநாமத்தை எழுதின போது பண்டிதர்கள்லாம் ஒற்றுக்கொள்ளாமல் காசியில் போய் அவர் அங்கே மகாசதுஷ்டி கோடி யோகினி கண சேவிதான்னு ஒரு நாமா வரும். அம்பாளுக்கு அறுபத்தி நான்கு கோடி யோகினிகள் சேவை செய்வதாக. அப்போ இதுக்கு உனக்கு விளக்கம் சொல்ல முடியுமான்னு கே கேட்குறாங்க அங்கே இருக்கக்கூடிய பண்டிதர்கள்லாம். நான் சொல்கிறேன் எழுதிக்கோன்னு சொல்லி அறுபத்தி நாலு கோடி யோகினிகளுடைய தியான ஸ்லோகத்தையும் லைனாக அவர் சொல்ல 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 ஒரு வாரம் பத்து நாள் ஆகியும் அது தீரலை, அறுபத்தி நாலு கோடி. அதனால் வந்து அது இன்றைக்கும் சௌஷட்டி காட்டுன்னு இருக்குது காசியில். சௌஷட்டின்னா அறுபத்தி நாலு. அப்போ அங்கே தான் இந்த சம்பவம் நடந்ததாக காசியில் நமக்கு வரலாறு இருக்குது. அப்போ அப்பேற்பட்ட மகான் தமிழ்நாட்டிலாம் வாழ்ந்தார். அப்போ நம்ம தமிழ்நாட்டில் குறிப்புகள் இருக்கா அப்படின்னா இருக்குது. காஞ்சிபுரத்தில் காமாட்சி கோவில் இருக்குது. ஸ்ரீவித்யக்கு சாக்த வழிபாட்டுக்கு இதை விட ஒரு கோவிலே நம்ம சொல்ல முடியாது.
சூப்பர்.
எத்தனையோ காலமாக இருக்கக்கூடிய பௌராணிக பிரசித்தமான க்ஷேத்திரம் காஞ்சிபுரம்.
ம் ரைட். இப்படியாக தமிழ்நாட்டுக்கும் சாக்தத்துக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்கிறீங்க. இன்னும் சாக்தம் பற்றி நிறைய கேள்விகள் இருக்குது, அதையெல்லாம் அடுத்தடுத்த பகுதிகளில் பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.